வணக்கம், நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஏஸ் படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Arumugakumar, edited by Fenny Oliver, DOP Karan Rawat. இது மியூசிக் வந்து சாங்ஸ் ஒரு பக்கம் ஜஸ்டின் குமார் பண்ணியிருக்காரு. அண்ட் கூடவே வந்து சாம் சிஎஸ் கொஞ்சம் சாங்ஸும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் நடிச்சிருக்கிறது vijay sethupathi, Rukmini, Yogi Babu, திவ்யா பிள்ளை, அவினாஷ், பபுலு பிருத்திவிராஜ், ராஜ்குமார் மற்றும் பலர். சரி, இந்த படம் என்ன ஏஸ் அப்படின்னு வச்சிருக்காங்களே, கார்டு சம்மந்தப்பட்ட படமானா ஒரே ஒரு சீக்வன்ஸ் அந்த கார்டு சம்மந்தப்பட்டு வரும், அதனால எப்படி சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை. இவர் vijay sethupathi வந்து என்ன கேரக்டர் பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து ஒரு போல்ட் கண்ணன் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. ஒவ்வொருத்தர்கிட்ட அந்த போல்ட்டுக்கான அர்த்தம் ஒவ்வொரு மாதிரியாக சொல்லுவார். ஒரு ஊர்லேருந்து ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு வந்து வேலைக்காக வருவார். அந்த கண்ட்ரிக்குள்ளே அவர் எப்படிலாம் வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிறார், எப்படி பண பிரச்சனையில் மாட்டிக்கிறாரு, ஒரு லவ் இன்ட்ரெஸ்ட்டாக வரவங்க அவங்களுக்கு என்ன பண ரெக்குவயர்மெண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அவங்களை வேலை கொடுக்குற அந்த லேடி அவங்களுக்கு என்ன பண ரெக்குவயர்மெண்ட் இருக்குது, இதெல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு லாட்ரின்ற ஒரு மேட்டர் கொண்டு வராங்க. ஒரு வில்லன் குட் பேட் அக்லியில் பார்த்துருந்தோம், ரொம்ப ஃபெரோஷியஸாக ஒரு எலவேஷன் கொடுக்கக்கூடிய அவினாஷ் வந்து இதில் வில்லனாக இருக்கார். அவர் வந்து என்ன மாதிரியாக பிரச்சனை கொடுக்க போறாரு, அவர் சைட்லேருந்து என்ன ஒரு மணி டிமாண்ட் இருக்க போகுது, இது எல்லாத்துக்கும் வந்து எப்படி வந்து அவங்க வந்து சரி கட்ட போகிறாங்க, கொள்ளை அடிக்க போகிறாங்களா, அது கொள்ளை அடிச்சு அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறாங்களா இல்லையா, மொத்த பிரச்சனையும் எப்படி சால்வ் பண்ண போகிறாங்க அப்படின்றதான் வந்து ஏஸ். இந்த படம் வந்து எங்கெங்க நல்லா இருக்குது எங்கெங்க நல்லா இல்லை அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது vijay sethupathi அவர்கள் வந்து க்யூட்டாக ரொமான்டிக்காகவும் காமிக்க முடியுன்றதை ரொம்ப அழகாக ஃபர்ஸ்ட் ஹாஃபில் காமிச்சிருக்காங்க. அவர் வந்து லைட்டாக அப்படி சிரிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷேட் கிளாஸ் போட்டு வரும்போது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த லுக்ஸு, அந்த அந்த மாதிரியான சிம்பிள் மேனரிசம்ஸ்லாம் வந்து டிஃப்ரென்ஸ் காமிக்கிறதா இருக்கட்டும், அதை வந்து நம்ம வந்து யோசிக்க வைக்கிது. பரவாயில்ல, இவர் வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு ரொமான்டிக் ஸ்டோரியும் வந்து பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கௌதம் மேனன் மாதிரியான டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வர மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அண்ட் ருக்மிணி வழக்கம் போல் வந்து ஒரு ஹீரோ இருக்காங்க, அதனால ஒரு ஹீரோயின், அதனால ஒரு பர்பஸ்ன்னு இல்லாமல் அவங்களுக்கு ஒரு கேரக்டர் இருந்து அவங்களுக்கு ஒரு ஸ்டோரி இருந்து அவங்க சைடில் இந்த ஸ்டோரிக்கு ஒரு பர்பஸும் வந்து ஜஸ்டிஃபைடாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து திவ்யா பிள்ளை அவங்களோட ரோலும் வந்து ஜஸ்ட் ஒரு பிஸ்னஸ் மேனாக ஒரு மணி ரெக்குயர்மெண்ட் இல்லாமல் அதையும் ஒரு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. அண்ட் யோகி பாபு வழக்கம் போல் இல்லாமல் ஒரு ட்ராக் காமெடியாக இல்லாமல் படத்தோட வரக்கூடிய காமெடி ப்ளஸ் நிறைய இடங்கள் அவர் வந்து கதையை திருப்பு முனையாகவும் இருக்காரு, ஒரு ஓட்டவாய் அப்படின்ற மாதிரியான ஒரு கேரக்டரைசேஷன். ஸோ கேரக்டரைசேஷன், இவங்களோட பர்ஃபார்மன்சஸ் இது எல்லாமே வந்து நமக்கு வந்து ஏஸ் வந்து தாராளமாக ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இதுவாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து எந்த டவுட்டும் இல்லை. சரி, இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துக்கலாம். டிக் வாங்குற இடம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி vijay sethupathi அவர்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு ரொம்ப ஒரு சட்டிலாக பண்ணக்கூடிய ஒரு இது, ப்ளஸ் ஒரு ரொமான்டிக் பர்சன், ப்ளஸ் அவர் என்னங்கிறத ரிவீலே பண்ணாமல் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு எலிவேஷன் அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க, ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து டிக் வாங்கும். அண்ட் யோகி பாபு அவரோட இடமும் வந்து டிக் வாங்கும். நிறைய ஒன்லைனர்ஸ் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து ரொம்ப நல்லா ஜெல்லாக இருக்குது இந்த படத்தோட. ஸோ கண்டிப்பாக அவரோட ஒன்லைனர்ஸ், அவரோட ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ், டைலாக் டெலிவரி எல்லாமே டிக் வாங்கும். ருக்மிணி வசந்த் நம்ம ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணி ஆகணும். ஜஸ்ட் ஃபார் the looks அப்படின்னு மட்டும் இல்லாமல் ஸ்கோப்பும் இருக்குது, எமோஷன்ஸ் நல்லா டெலிவர் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் வந்து அந்த ரொமான்டிக் போர்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கன்வே பண்ணி கேரி பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்குற இன்னொரு விஷயம் வந்து Songs and background score. Background score வந்து ஒரு கிளைமேக்ஸ் ஒரு ஃபைட் ஒன்று இருக்குது. அதை வந்து அழகாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக அந்த சாங்ஸும் அந்த மியூசிக்கும் இதுவும் வந்து மாறி மாறி வரும். கிட்டத்தட்ட நம்ம விடாமுயற்சியில் அந்த ஜீப்பில் இருக்கக்கூடிய ஃபைட் சீக்வன்ஸ் மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த இடத்துல சாங் ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த மியூசிக்கும் கேட்கறதுக்கு ஆப்டாக அந்த ஃபைட்டை வந்து கரெக்டாக எலிவேட் பண்ணி கரெக்டாக பிளெண்ட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ இந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்க. விஷுவல்ஸ் ஆல்மோஸ்ட் என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாமே டிக் வாங்குற இடமா இருக்குது. டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கான்னு நம்ம இவ்வளோ பேசின மாதிரி டிக் வாங்காத இடத்துக்கான இடங்களும் இருக்குது. என்ன அப்படின்னா லாஜிக். அதாவது நம்ம ஊரில் நம்ம வந்து போலீஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்லெஸ்ஸாக காமிக்கிறது ஓகே, பட் அதே வந்து நம்ம வெளியூர் கண்ட்ரியில் போயும் பண்ணுறது வந்து கொஞ்சம் வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்குது. அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி கொஞ்சம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப நார்மலாக போகக்கூடிய ஒரு ஸ்க்ரீன் பிளே, கொஞ்சம் செகண்ட் ஹாஃப்ல இருக்கிற மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே மாற்றி அமைச்சிருக்கலாம். அந்த இடத்துல நிறைய பேருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப நார்மலாக இருக்கே அப்படின்ற மாதிரி தோண வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அங்கே வந்து டிக் வாங்காது. அதே மாதிரி லாஜிக், நிறைய லாஜிக்ல வந்து என்னப்பா வந்து இப்போ ஏடிஎம்ல போய் காசு எடுத்துகிட்டு வர மாதிரி ஏடிஎம் வண்டியிலேருந்து காசு எடுத்துகிட்டு வராரு அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் நிறைய பேருக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்காது. மற்றபடி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம் தான் வந்து இந்த இவ்வளோ லாஜிக்கல் இஷ்யூஸ் இருந்தாலும் வந்து உங்களை தாராளமாக என்கேஜ் பண்ணி உட்கார வைக்கும். அந்த லாஜிக்கல் இஷ்யூஸ்னாலும் உங்களுக்கு படம் போர் அடிக்குமானா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கடைசி செகண்ட் ஹாஃப்லேருந்து கடைசி அந்த கிளைமாக்ஸ் போர்ஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் நான் சொன்ன மாதிரியே. ஸோ தாராளமாக இந்த படம் வந்து நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.